வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு மூரசு கொட்ட.
Welcome to Tamil vlog.
மக்களே, திருச்செந்தூர் வந்திருக்கோம். எதுக்காண்டினா நம்ம நண்பன் பரிச்சை எழுதியிருக்கான், பாஸ் பண்ணணும். பாஸ் பண்றான்.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
இல்லனா சித்தி அதுதான் முருகனை பார்க்க வந்திருக்கு.
சிட்டி
சரிம்மா டெஸ்ட், சரிம்மா டெஸ்ட் எப்படி எழுதியிருக்க?
டெஸ்ட் எழுதிருக்கேன்.
எவ்வளோ தான் எப்படி எழுதியிருக்கல?
சூப்பராக எழுதிருக்கேன்.
நல்லா எழுதிருக்க உண்மையிலையா? பார்ப்போம்.
கண்டிப்பாக எழுதிடலாம். அது தீ எப்படி பிடிக்கும் கேட்பாங்க, ஆக்சிஜனால பிடிக்கும்.
நாம
எப்படி அணைக்கணும் கேட்பாங்க, தனியாக அணைக்கணும்.
நம்ம மாமா கடலை எப்படி இருக்கு?
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
நல்லா வளர்க்கி.
அந்த இருக்கு, அந்த இருக்கு, புரியுங்க.
ஸ்ரீதானா?
ஆமா
குடிக்க தண்ணி, குடிக்க தண்ணியா?
ஸ்ரீதானா? அடியில் வந்துருப்பானா?
மகாபிரபு, நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா?
கடலே வாங்கியிருப்பான் கொண்டக்கடலை வாங்கினதுக்கு.
சரிங்க.
கடற்கரை போமா, சாமி கும்பிட்டுருமா?
சாமி எப்படி கூப்பிட போயிட்டு வந்து அப்படி இப்படி கூட்டி கிளம்ப வேண்டியது.
இந்த வெளியே என்ன? சரி ரைட்டு பார்ப்போம்.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி.
லாஸ்ட் ஒன் டான்ஸ் தளபதி கச்சேரி. பத்து ஒன்பது நினைக்கிறேன். கூட்டம் அருமை.
சிஎஸ்கே சிஎஸ்கே எஸ்கே எஸ்கே படம்
ஆ அது பத்து. பராசக்தி ஹீரோடா.
ரெண்டு படம் முந்நூறுரூவா தேவைப்படுது பொங்கலுக்கு. சேல்ஸ் போடலாம்.
நானூறுரூவா ஒரு படம், இரநூறுவா.
இரநூறுவா
அது நம்ம இப்போ அர்ஜென்ட்டாக அது புக் பண்ணால் அதுக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா போடணும். ஐநூறு ரெண்டு படம்.
ஆ அப்படி போமா?
இவன் போயிருவான்ல, அவன் சும்மா சொல்லுவான்.
நிஜமா வரியா?
புருணி புருணி அண்டை புருணி அவன் பேச்சு.
யாரப்பா இவன்? ஏழை ஏழை பல மக்கள் பல மக்கள் உசுறு உனக்கு இலக்காரம் இருக்கா?
நான் போட்டுக்கிறேன், நீ போடாதலையா?
ஆ நீ போட்டுக்கிறியா? நீயே போட்டுக்கோ.
கொஞ்சம் மெதுவாக தான் நினையேன்.
ஏ பாட்டி
ரொம்ப வெயில் அடிக்கணுமா? மூஞ்சி கருத்துட்டே.
பயங்கர வெயில். சும்மாவே கலர் தான், வெயில் வேற அடிக்க இன்னும் கொஞ்சம் கலர் ஆயிரும். ஆனா கட்டெல்லாம் போட்டிருக்காங்க என்ன இப்போ?
சரிங்க, யாரும் உணர்ந்துருக்கூடாது.
போயிட்டு போயிட்டு கால் நலச்சிட்டு
ஒரு குழியில போட்டுட்டே அப்படி போன பேர்லாம் போறான்.
வீலுங்க போட
ஐயாயிரம் ரூபாய்க்கு ரிப்பேர் பார்த்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வைப்பானு.
ஐயாயிரம்
ஐயாயிரம்.
சும்மா கொடுத்தா எவ்வளோ? ஆயிரம் ரூபாய் போடுமா அவங்களும்?
பேசாம
யாரும் வாங்க மாட்டாங்களா? அம்மா கொடுத்தா உண்டு.
நம்மளே யாருக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும்ல.
ஆனா இப்பெல்லாம் யாருக்கும் லேப்டாப் கிடையாது. டுவெல்த்து முடிச்சா
அது இந்த கட்சி ஆட்சி மா ஆட்சி மாறிட்டுல,
இல்ல எனக்கு டிப்ளமாவே கொடுக்க நாங்கப்பா. டிப்ளமாக்கு என்ன கொடுக்கல?
ஆட்சி மாறிட்டுல.
வாங்குவாங்க.
நம்மளுக்கு தான் கடைசி நினைக்கிறேன் லேப்டாப் கொடுத்தது.
அப்ப லேப்டாப் வாங்குவாங்க. சரி, எப்படி எடுத்துருக்கோம்
நம்மளுக்கு தான் கடைசி லேப்டாப் கொடுத்தது.
ஆமா, அதுக்கப்புறம் யாருக்குமே கொடுக்கல.
கடைசி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல வாங்கி. ஆ சரி.
கோயில் எடுத்துட்டல.
அதுக்கு முதல்ல தானே வேணும், சின்ன பையனுக்கு அப்படி கொடுப்பானு.
கோயில் அப்பவும் எடுத்துட்டேன். ஏ
எனக்கு எனக்கு முதல் கொடுக்கணுங்களே.
நீங்களும் பாருங்க, ஒரே பொய்யா சொல்றீங்க.
ஜோசிமா வர போயிட்டு வரும்போது கட் ஆயிடுச்சு.
ஒரே
எப்படியா
அது ஃபீஸ் தான். அவர் காசு
அதெல்லாம் அடி வாங்க மாட்டாரு என்ன மாமா? சரி, சாமி பார்க்க எங்கிட்டு போவ?
கோயில் கிட்ட வந்தாச்சு.
நூறு ரூபா
சிறப்பு
கூட கேட்பாங்க.
அதுல ஆயிரம் இர ஒரு பத்தாயிரம்லாம் கொடுத்து போறாங்க இப்போ.
இல்ல கூட கேட்பாங்க.
ஆனா ஏமாந்து தான் போறாங்க. பத்தாயிரம் கொடுத்தோம் ஒரு செகண்ட் தானா?
என்ன ஒரு செகண்ட் தானே?
அப்படியே பார்க்கணும். ஃப்ரீயாவே போயிட்டு ஃப்ரீயா வந்துட தானே.
உள்ள
முருகர் வந்து கீழே இருப்பாரு. அந்த அங்கிட்டு போகணும். வாசல் வாசல் இப்ப எங்க இருக்குன்னே தெரியல.
இந்த கடை இதே நூறு ரூபா
இதுவே நூறு ரூபா. ஆனா இதுலயே இவ்வளவு கூட்டம் இருக்கு.
ஃப்ரீல இன்னும் கொஞ்சம் இருக்கும்.
இரு, அதை காட்டிடும்.
நூறு ரூபாலே நூறு
நூறு ரூபாலே இவ்வளவு கூட்டம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல இன்னும் ஃப்ரீல எங்க இருக்கு, எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரியல. பாருங்க, லைன் வந்துட்டே இருக்கு. இது ஃபுல்லா நூறு ரூபா தான். அந்த இது இது இருக்குல்ல மாமா, இது கும்பா இதெல்லாம் வருமே
ஆ யாராதான்
தைப்பூசம். அப்பெல்லாம் பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போவாங்கண்ணா. தைப்பூசத்துக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போக முருகர் ஏ எனக்கு எதுக்குன்னு கேட்பாரு. பத்தாயிரம் எனக்கு எதுக்கா கொடுக்கீங்க அப்படி மாதிரி கேட்பாரு. வர்றவனே கஷ்டப்படுறவன் தான் வருவாங்க. அவங்களுக்கு இன்னும் கஷ்டப்படுத்த பத்தாயிரம் வாங்குறான்.
அவனால கஷ்டப்படுற ஆளே கிடையாது.
ஆ
பத்தாயிரம் கொடுத்து போறான்.
ஆதார் கார்டு பண்றது சட்டை
அவன் அவன் எடுத்துருவா. நான் வேட்டி வச்சிருக்கேன். சேர்ல நீ வெட்டிக்கோ, அதை பிடிச்சி கட்டிக்கோ.
ஏன் சட்டை இருக்கு? என்ன சட்டை இருக்கா?
அதே எடுத்துரு. ஏ சட்டை எடுத்து வேட்டி இருக்க, நம்ம இதை எடுத்துக்கலாம்ல.
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வாட்டி படிச்சிருக்கேன்.
ஏ கோட்டி
நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அது நல்லா இருக்கு.
என்ன வீடியோ?
நான் அனுப்புறேன். அது வித்தியாசமா இருக்கு, சட்டை வித்தியாசமா இருக்கு.
ஆ ஆ
பார்ட்டி வேர் மாதிரி தான் இருக்கு, டிசைன் இருக்கு. இந்த மாதிரி தோட பார்த்துருப்பேன்.
ஒரு இரநூறு சப்ஸ்கிரைப் இருந்தா தைப்பூசத்துக்கு வந்துடுவானே.
இரநூறுவா என்ன சொன்னா?
ஆ இரநூறு.
அதெல்லாம் எப்பயும் வாங்கி
மெண்டலு வேறடா. ஆமா இருபது ரூபா கேட்பாங்க.
அப்படியா?
ஆமா சட்டையும் இருபது ரூபா. சட்டை இருபது ரூபா கேட்பாங்க. பட்டம் பண்ணணும். அது நம்மளே கையில் பட்டம் பண்ணலாம்.
ஆ
அது இதுல அது ஒரு இதுவா வச்சிருப்பாங்க. ஆ வச்சு கம்மி அடிச்சு
அம்மா என்ன வீடு இசை கோயிலுக்கு
இப்போ நம்ம கோயிலுக்குள்ள போறோமா?
பிள்ளையார் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் முருகன் கோயில். சரியா? ஃபஸ்ட்டு பிள்ளையாராட்டு சாமி கும்பிடியா பட்டம் தானா?
இல்ல சாமி கண்டிப்பா
சாமி சரி சரி பார்ப்போம்.
இல்லையா தோப்புக்காரனும்
போடணும் மூணு போட்டுருணுமா?
மூணு போட்டாதான் முப்பது மார்க்,
ஸ்ட்ராங்காக நிற்குமா? முப்பது மார்க்கா? டெஸ்ட் எத்தனை மார்க்ல?
நூறு
முப்பது மார்க்குங்க.
முப்பத்தஞ்சு பாஸ் இல்லையா?
முப்பத்தஞ்சு எடுத்தாலும் போதுமா? அவன் ஒருத்தன் பாதிட்டே போறான்,
தெரியல. அது தியரி முப்பத்தெட்டு அப்படி ஆறு ஆறா இருக்கு.
ஒருத்தன் பாதிட்டே போறான். என்ன திரும்பி இருக்கான் பாதிட்டே போறான்.
ஏ எது எடுக்கல தெரியும், அவங்களுக்கு எடுத்துட்டு இருக்கியா? கரெக்டா எடுக்கியா?
அவங்களும் எடுக்கல, கரெக்டாக எடு கரெக்டாக தான் எடுக்கேன். அவன் இன்னும் ஏன் மூஞ்சி தெரிய மாட்டேங்க, பார்க்குற மாதிரி பார்க்கான்.
உள்ள போயிட்டு நாங்க தண்ணியில போறோம்.
இல்லை இல்லை கோயிலே கொஞ்சம் மாறின மாதிரி தெரியுதுல.
வரும்போதெல்லாம் கோயில்ல தான் மாத்தி தான் இருக்காங்க, மாற்றி அமைக்காங்க.
இல்லை இப்படிதான் போகணும் பிள்ளையார்
இதுல டோக்கன்லாம் இருக்கு.
செருப்புக்கா? செருப்புக்கு டோக்கனா? ஆ செருப்பு அடிச்சுட்டு விடாங்க. யாரும் செருப்பு
செருப்புல நான் அடிக்க மாட்டான். வா
அப்படி அந்த அந்த எடுத்து திருப்பிக்க வந்தோம். ஆனா கூட்டத்தை பாருங்க, மட கூட்டம்.
போக்கஸ் ஆகுதா?
Two X அப்படி டூ எக்ஸ் ஒன் எக்ஸ். அதான் இந்த மிருகங்கள்
ஆமா என்ன எவ்வளோ கூட்டம்?
ம் அதான் அதான்
சரிம்மா நீ தான் சொல்ல போறியா மக்களுக்கு?
மக்களுக்கு என்ன தடவை சொல்லணும், இதுதான் பிள்ளையார் கோயில். வெளியே எவ்வளவு வெளியே இருந்து வெயில இருந்தா உள்ள கூலிங்கா இருக்கு.
அதான்டா பழைய காலத்து இடம்னா சும்மா நினைச்சியா சர்மா?
அந்த இது இதா இருக்கு பத்தியா?
மேலாம்
அப்படியே ஈரப்பட்ட மாதிரி இருக்கு பத்தியா?
மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
மழை பெஞ்சு பெஞ்சு
கடல் லைட்டா கடல் லைட்டா தண்ணி ஊற்றிருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவுசெய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை.
யாரா இவன் கண்ணாடி போட்டாரான்?
திருச்செந்தூர்லயும் மொட்டை போடுவாங்களா?
அம்மா போட்டுருமா?
வண்டி வேற எங்கேயும் நிக்காது.
திருச்செந்தூர்ல எல்லாம் உண்டு.
அந்த நீ வாங்கல, கையில தான் வச்சிருக்கேன்.
திறந்தாரு திறந்தாரு.
வீடியோ எடுக்க
எதுல?
கையில தான் வச்சிருக்கேன், சின்னதா வீடியோ எடுக்க.
அது துட்டு இல்லல, இப்பதான் சேனல் ஓப்பன் பண்ணிருக்கோம்.
ஒன்னாதான் வழங்குங்க.
அவதாயா இவ?
அது காலமா
அதுக்கு வாய் இருந்தா சொல்லுவேன், போற பக்கம் என்ன இதுல கும்பிட்டு போறாங்க.
என்ன தெரிகிறது?
என்ன செஞ்சாரு?
ஒரு அங்க வந்தாரு.
அரைய அரைய வேண்டியதானே, அரைய சேருமாலாம் டெய்லியும் பத்து மாடா விரட்டிட்டு இருப்பான் கேளு. என்ன சேருமா,
அப்படியா? அப்போ வரலையா சொல்றான்.
பத்து மாடு கடையில விரட்டி இல்லல,
அப்போ
கடையில் நிற்கும். நம்ம கடையில வராங்க.
அவ அங்க வெளியே கடை இருக்குல்ல.
அங்க நிக்க, அங்க நிக்க.
ஆ,
நம்ம இதுல போய் சொல்ல.
அவர் எப்படி புதுசாருன்னு பாரு.
அங்க பார்த்து கும்பிடுதாங்க.
அவன் கண்ணாடி பார்த்துட்டு கிடக்கான்.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினமோடி வருவேனோ. செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானோ, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பாலங்கள் கடந்து ஆடினேன். அவனால.